மீனவர் பிரச்சனை, ஜல்லிக்கட்டு இவைகளை பற்றியெல்லாம் பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள், பல கட்சியைச் சேர்ந்தவர்கள் இருந்தும் கூட பேச முடியாத ஒரு சூழல் இந்த முறை ஏற்பட்டது. அதற்கு காரணம் தொடர்ந்து பாராளுமன்றத்திலே அமளி, பாராளுமன்றம் நடக்கவில்லை. அப்படி நடக்கவில்லை என்றாலும் கூட அதற்கு காரணம் யார்? மத்திய அரசும் மாநில அரசும் அனைத்து கட்சிகளும் தான். பொதுமக்கள் பொதுவாகவே மிகுந்த வருத்தத்தில் இருக்கிறார்கள். காரணம், பாராளுமன்றத்திலே ஒவ்வொரு மாநிலத்திற்குண்டான முக்கிய பிரச்சனைகளை பேச முடியாத ஒரு சூழல், பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதை பேசவில்லை என்பதை நான் சுட்டிக்காட்டினேன்.
அதுக்கு அவர் என்ன சார் சொல்லியிருக்காரு? இந்த டீம் அனுப்புறதுக்கும் ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ்,
இல்லை, ஏற்கனவே பிரதமர் அவர்களே வந்து
சைக்ளோனுக்கு ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ்க்கும் டீம் அனுப்புறதுக்கும் அவர் என்ன
நான் நான் டீம் இன்னும் வரலையான்னு கேட்டாங்க. டீம் வரல, டீம் எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். டீம் வரணும், உடனே வந்து இடைக்கால நிதியை உடனடியாக கொடுக்க வேண்டும். சென்னை மாநகராட்சிக்கு உள்ளே வந்தாலே ஒரு சிறு காடு போல் இருக்கிறது. இன்னும் பல பகுதிகளிலே மின்சாரம் இல்லாத சூழல், நான்கு நாட்கள் கழித்தும் கூட. எவ்வளவு மோசமான ஒரு புயலுக்கு பிறகு மத்திய அரசு இன்னும் குழுவை அனுப்பவில்லை என்பது ஆச்சரியமாகவே இருக்கிறது.
சார், இதற்கு சம்பந்தமான அமைச்சர் உள்துறை அமைச்சர் தானே, அவரை நீங்க சந்திக்க போறீங்களா?
நீங்கள் பாராளுமன்றத்தில் எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை, ஆளுங்கட்சியைச் சேர்ந்த முக்கிய அமைச்சர்களும் பேசவில்லை, மற்ற கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்களும் இதை பேசுவதற்கான வாய்ப்பு இல்லை. இப்படி அரசு இருக்கும்போது எனக்கு கிடைத்த ஒரே எண்ணம், ஜனாதிபதியிடம் பேச வேண்டும், உண்மை நிலையை எடுத்து கூற வேண்டும். அதன் அடிப்படையிலேயே இதை நான் செய்திருக்கிறேன்.
சார்? இப்போ தமிழக முதல்வர் அந்த ஜெயலலிதா மறைவை தொடர்ந்து ஒரு அரசியல் வெற்றிடம் ஏற்பட்டிருக்கு. அந்த கட்சிக்கு புதிய பொதுச் செயலாளராக சசிகலா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படலாம் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. சில இடங்களில் எதிர்ப்பையும் வந்து பார்க்க முடியுது. இதுல குறித்த உங்களுடைய கருத்து?
நீங்கள் ஜனநாயகத்திலே ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஒவ்வொரு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பின் அடிப்படையிலே அதிமுகவை பெரும் கட்சியை பொறுத்தவரையிலே தமிழகத்திலே ஆளுங்கட்சியாக இருக்கிறது. மாவட்ட அளவிலே, நகர அளவிலே, வட்டார அளவிலே, கிராம அளவிலே அவர்களுக்கு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பின் அடிப்படையிலே உண்மை நிலைக்கு ஏற்றவாறு அவர்கள் தங்கள் கட்சியிலே ஜனநாயக முறைப்படி அவருடைய தலைவரை தேர்ந்தெடுப்பார்கள் என்று நம்புகிறேன்.
திமுக தலைவர் கருணாநிதி அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லாத சூழ்நிலை இருக்கிறது. அவரை நீங்க சந்திக்க
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மரியாதைக்குரிய தலைவர் ஐயா டாக்டர் கலைஞர் அவர்களது உடல்நிலை குறித்து நேற்றைய தினம் நான் வெளி மாநிலத்தில் இருந்த காரணத்தினால் மரியாதைக்குரிய அந்த இயக்கத்தினுடைய பொருளாளர் திரு மு க ஸ்டாலின் அவர்களிடம் தொலைபேசியிலே பேசி கேட்டுக்கொண்டேன். படிப்படியாக இன்றைக்கு அவருடைய உடல்நிலை சீராக முன்னேறுகிறது என்ற நல்ல செய்தியை கூறியிருக்கிறார்கள். நாளைய தினம் நான் சென்னை சென்றவுடன் மருத்துவமனைக்கு சென்று அவர்களது உடல் நலன் குறித்து விசாரிக்க இருக்கிறேன்.